வணக்கம் நண்பர்களே, ஓம் முருகா ரியல் எஸ்டேட் அன்பான வணக்கம். நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா பண்ணை நிலம் கேட்டிருந்தீங்க ஆன் ரோட் சைட்டாக. இதான் இந்த இடம் அவங்களுக்காக அமைஞ்சிருக்குங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டம் வெண்ணந்தூர் அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தாரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. 25 சென்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. நல்லா அற்புதமான இடமா அமைஞ்சிருக்கு. ஆன் ரோட் சைட் 30 அடி ரோடு விட்டு கரண்ட்டு வசதியும் செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், கம்பன் எடுக்க போகுது. நல்லா அற்புதமான இடமா அமைஞ்சிருக்கு. இது 30 அடி ரோடுங்க. நல்லா தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு. நல்லா ரோடு வசதி, இட வசதி அற்புதமாக செஞ்சு கொடுத்துக்கிறாங்க. முதலீட்டிற்கும் வீடு கட்டி குடியேறுவதற்கும் சிறந்த இடங்க. பஞ்சாயத்து தார் ரோடு முகப்பிலே இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு நல்ல சௌகரியமான இடங்க. இது 30 அடி ரோடுங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் முருகா ரியல் எஸ்டேட்.